தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் முதலாவதாக உங்களுக்கு என்ன முக்கியம்னா அந்த ஃபெய்த்து தான் முக்கியம். அந்த விசுவாசம் என்கிறது தான் மிக அவசியமான ஒன்று. அந்த விசுவாசம் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த விசுவாசத்தை ஆண்டவர் தான் உங்களுக்குள்ள வர்த்திக்க பண்ணணும். ஒருவேளை பல வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்து உங்கள் விசுவாசம் அப்படியே உருக்குலைந்து போயிருக்கலாம். இல்லைன்னா நிறைய பேர் பேசின வார்த்தைகளால உங்களுடைய விசுவாசம் அப்படியே நிலை தடுமாறி போயிருக்கலாம். ஆனா நீங்க உங்களுடைய விசுவாசத்தை விட்டுறாதீங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. யார் சொல்றதற்காகவும் விசுவாசத்தை தளர விடாதீங்க. எந்த ரிசல்ட்டுக்காகவும் விசுவாசத்தை தளர விடாதீங்க. எத்தனை தடைகள் வந்தாலும் என் இயேசு எல்லாவற்றை விட பெரியவர் என்கிறத நீங்க கண்டிப்பா நீங்க விசுவாசிக்கணும். ஆமேன் சொல்லுங்கள். எங்களுக்கு இந்த திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதமானது, கொஞ்சம் லேட்டானது. அப்போ அந்த லேட் ஆகும் போதே எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. அப்போ ஒரு நாள் வந்து நான் அதற்காக வந்து ரொம்ப அதுக்காக அப்படி பிரயாசம் எடுத்து அப்படி ஜெபம் பண்ணல. ஆனால் ஒரு நாள் வந்து வேதம் சொல்லுது, யோபு அந்த சாரி நம்முடைய இந்த ஈசாக்கு வந்து தன் மனைவிக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவளை கர்ப்பம் தரிக்கும்படி செஞ்சார் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுது. அப்போ ஒரு மனைவி வந்து வந்து அந்த குழந்தையினுடைய பாக்கியத்தை தள்ளி போடும்போது ஒரு கணவனார் கண்டிப்பா ஜெபிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒவ்வொரு கணவனாரும், சில வீடுகளிலே அது இல்லை, சிலர் வந்து கணவனார் ரட்சிக்கப்படாம இருப்பாரு, நீங்க மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்றேன், வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு ஆண்டவர் உங்களுக்காக வேண்டுதல் செய்வார். அப்படிப்பட்டவங்க நீங்க சோர்ந்தெல்லாம் போக வேண்டாம். ஆனா கணவன் ரட்சிக்கப்பட்டு கணவன் ஆண்டவருடைய பிள்ளையாய் சத்தியத்தை அறிகிறவரா இருந்தா கண்டிப்பா உங்க மனைவிக்காக நீங்க ஜெபம் பண்ணியே ஆகணும். நீங்க ஜெபம் பண்ணாம உங்க மனைவிக்கு வந்து அந்த அற்புதம் நடக்காது. ஈசாக்கு தன்னுடைய அந்த மனைவி ரெபேக்காளுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது, தள்ளி தள்ளி காலங்கள் போகிறது. உடனே இவன் என்ன பண்றான் அப்படின்னா தன்னுடைய மனைவிக்காக வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் கேட்கிறார் பாருங்க. அப்போ ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் ஒவ்வொரு சகோதரர்களையும் ரொம்ப அன்பா கேட்கிறேன், உங்க மனைவிக்காக நீங்க ஜெபிக்க வேண்டிய அவசியம் உண்டு. இன்றைக்கு நிறைய மனைவிகள் தான் கணவனாருக்காக ஜெபிக்கிறார்கள். ஆனா கணவன் வந்து மனைவிக்காக ஜெபிக்கிறது ரொம்ப குறைவு. ஆனா சிலர் இருக்கிறாங்க, நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, மனைவியை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை, நீங்க ரொம்ப ஜெபம் பண்ணணும் மனைவிக்காக, நிறைய ஜெபம் பண்ணணும். என் மனைவியை ஆசீர்வதிங்க, என் மனைவி பலனா இருக்கட்டும், என் மனைவிக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. ஏன்னா அந்த புருஷர்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். ஆமென். அப்ப வந்து நான் வந்து ஜஸ்ட் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே நீங்க பியூலாவை நினைச்சிருங்க ஆண்டவரே, நான் ஈசாக்க மாதிரி ஜெபம் பண்றேன், ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை செல்வத்தை உங்களுக்காக வளர்த்து உங்களுடைய வருகை தாமதிச்சுன்னா அடுத்து ஊழியக்காரனா இல்லை ஊழியக்காரியா நான் அவங்கள உமக்காக வளர்த்துவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்றேன். அப்போ ஜெபம் பண்ணும் போதே எனக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம், ஓகே ஆண்டவர் செய்வாரு, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்றேன். ஒரு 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 பதினஞ்சு நாள் தாண்டினது. அப்போ ஒரு பதினஞ்சு நாள் தாண்டும் போது அந்த பியூலாவுக்கு சளி கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை, ஒரு காய்ச்சல் லைட்டாக இருக்குது. அப்போ அந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் மெடிக்கல் வா ஷாப்பில் போய் அந்த டேப்லெட் வாங்கலாம் அப்படின்னு அவங்க போய் நின்றுருக்குறாங்க. அப்போ நான் வண்டியை நிறுத்திட்டு போகிறேன். வண்டியை நிறுத்திட்டு போய் அந்த மெடிக்கல்காரர் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு டேபிள அந்த டேப்லெட்டை எடுத்து வச்சார், இதை இப்போ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. உடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், பிரதர் மாசமாக இருக்கிறவங்க இந்த டேப்லெட்டை சாப்பிடலாமான்னு கேட்டேன். கேட்ட உடனே அவர் வந்து ஷாக் ஆகி மொத்த டேப்லெட்டையும் எடுத்துட்டு, என்னங்க சொல்றீங்க, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணாம எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க அப்படின்னு சொன்ன உடனே பாஸ்டர் அம்மா ஒரே திட்டு, நீ என்ன நீங்க என்ன பார்த்தீங்களா கண்டீங்களா, என்ன ஸ்கேனர் மிஷின் இருக்கா, நான் என்ன மாதமா இருக்கேன்னு உங்களுக்கு யார் சொன்னா, எதை டெஸ்ட்டும் பண்ணல ஒன்றும் பண்ணல, அவர்கிட்ட போய் நீங்க போய் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. எனக்கு உடம்பு நல்லா இல்லை, டேப்லெட் வாங்கி சாப்பிடலான்னு சொன்னா, இல்லை இல்லை உடனே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இல்லை நான் நம்புறேன், என்னமோ ஆண்டவர் இந்த மாதத்துல நம்மளை நினைச்சிட்டாரு அப்படின்னு எனக்கு ஒரு விசுவாசமா எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொன்னேன். அடுத்து அடுத்து ஒரு த்ரீ டேஸ் மூன்றே நாளைக்குள்ள இல்லை கண்டிப்பா அந்த குழந்தை இருக்குன்னு கர்த்தர் வந்து கன்ஃபார்ம் பண்ணாரு. அப்போ நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர் பெருக பண்ணணும். ஆண்டவர் ஆமேன்னு சொல்லுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு விசுவாசம் இருக்கும் ஒவ்வொருத்தரையும். அதனால என்னுடைய விசுவாசம் கொஞ்சம் ஆரம்பம் கொஞ்ச நாள் ஆனதுனால ஒருவேளை பெரிய விசுவாசமா இருந்திருக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆனதுனால உங்களுடைய விசுவாசங்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம். ஆனா நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்றேன், உங்களுக்காக ரொம்ப நான் ஜெபம் பண்றேன், உங்க விசுவாசத்தை ஆண்டவர் பெருக பண்ணுவார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் செய்வாரானால் உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாய் செய்வார் என்று நான் முழுவதுமாய் நம்புகிறேன். எபிரேய ஸ்திரீகளுக்கு ஆண்டவர் செய்வாரானால் உங்களுக்கும் கர்த்தர் செய்வார் என்று மனப்பூர்வமாய் நான் நம்புகிறேன். ஆமேன் சொல்லுங்கள். சோ மூணாவதாக ஒரு மூணு காரியத்தை சொல்லி நான் ஜெபித்து முடிக்கிறேன். நான் சொல்ற தலைப்பு உங்களுக்கு புரியுதுல்ல? இன்னைக்கு முழுக்க முழுக்க நீங்க என்ன பண்ணணும்னா, ஆண்டவர் எனக்கு தருவார் என்று நம்பணும். அப்போ இந்த குழந்தை பாக்கியத்துக்கான ஜெபத்தினுடைய first day, very first day, முதல் டே உங்க மனசுல ஆழமா எழுதி கொள்ள வேண்டியது, ஆண்டவரால எனக்கு குழந்தை கொடுக்கிறதற்கு, சத்தமா சொல்லுங்க எல்லாருமே, முடியும். எப்படியெல்லாம் இருந்தா எனக்கு கொடுக்க முடியும்?
என் சரீரம் கெட்டு போனதா இருந்தாலும், என் கணவனாருடைய சரீரம் கெட்டு போனதா இருந்தாலும், என் மனைவியினுடைய சரீரத்துல அந்த தகுதியே இல்லைனாலும், என் ஆண்டவரால எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு சொல்லுங்க சத்தமா. இதுக்கு என்ன வசனாதாரம் சொல்லுவீங்க? ஆபிரகாம். அதைத்தான் ஆண்டவர் பேசினார். நம்பர் டூ, இரண்டாவது, உங்களுடைய குழந்தை பாக்கியத்தை யாராவது ஒருத்தர் சத்துருவோ மனிதர்களோ தடுத்தாலும் உங்களுக்கு ஆண்டவர் தருகிறதற்கு கர்த்தரால முடியும். ஆமேன்னு சொல்லுங்கள். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா கணவனாருக்கு விருப்பம் இருக்கும், மனைவிக்கு விருப்பம் இருக்காது. சில வீடுகளில் வந்து மனைவிக்கு விருப்பம் இருக்கும், கணவனாருக்கு விருப்பம் இருக்காது. வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், இன்னும் இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆகட்டும், அதில் வந்து ஈடுபாடு, அதில் வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இல்லைன்னா ஒரு சந்தோஷம் இருக்காது. ஆனால் உங்களை ரொம்ப அன்பாக கேட்குறேன், ரொம்ப தப்பு, அது ரொம்ப தப்பு. முதலாவதாக ஒன்று தெரிஞ்சுக்குங்க, குழந்தை பாக்கியத்தை மட்டும் உங்க வாழ்க்கையில நீங்க தள்ளி போடவே கூடாது, தள்ளி போடவே கூடாது. நம்முடைய தேசத்திலே இருக்கிற மிகப்பெரிய அருவருப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அதான் வந்து அவங்க த அந்த குழந்தை பாக்கியம், குழந்தை வராம இருக்கிறதற்காக மாத்திரைகளும் சில பொருட்களையும் பயன்படுத்துறது பயங்கரமான ராங். அது அது பயங்கரமான பிசாசுனுடைய பின்னணி. ஒரு திருமணமான ஒரு கணவன் மனைவி வந்து கண்டிப்பா அப்படிப்பட்ட டேப்லெட்ஸோ அப்படிப்பட்ட காரியத்தையோ நீங்க பயன்படுத்தவே கூடாது. நான் ஓப்பனா சொல்றேன், யாருமே ஆண்டவருடைய பிள்ளைங்க அதை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அதற்கு வசன ஆதாரம் இருக்குது. தன்னுடைய தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த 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 ஆசி குழந்தை செல்வம் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை தரையில ஊற்றி போட்டவனுடைய நிலைமை, அவனுடைய அவன் மேல ஆண்டவர் எவ்வளோ கோபமானாரு அப்படின்றத குறித்து நீங்க வேதத்துல அதெல்லாம் நம்ம ஓப்பனா சொல்ல முடியாதனால சொல்றோம், அது பைபிள்லே எழுதி இருக்குது. அப்படி ஒருவேளை யாராவது ஒருத்தர் நீங்க குழந்தை பாக்கியத்தை தள்ளி போட்டவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. கண்டிப்பா நீங்க மன்னிப்பு கேட்கணும். நான் தெரியாம தள்ளி போட்ட ஆண்டவரே, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. இல்ல, ஆண்டவர் கொடுக்கும் போது நீங்க ஸ்டாப் பண்ணா எப்படி? எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், கேட்டா எனக்கு பணம் இல்லை, எனக்கு என்ன பண்ணுவேன் நான், எப்படி நான் படிக்க வைப்பேன்? நான் சொல்றேன், குழந்தைய கொடுக்கிற ஆண்டவர் படிக்க வைக்கிறதுக்கு வளர்த்தக்கூடிய கிருபையை தருவாரா தரமாட்டாரா? கண்டிப்பா தருவாரு. எங்க வீட்டுல எங்க அஞ்சு பிள்ளைங்க பிறந்தாங்க. எங்க அப்பாவால அந்த டைம்ல பெரிய வருமானம் கொடுக்க முடியல. எங்க அப்பா அந்த டைம்ல குடிகாரரா இருந்தாரு. ஆனா அந்த அஞ்சு பிள்ளைகளையும் இன்னைக்கு வளர்த்தக்கூடிய கிருபைய ஆண்டவர் அம்மாவுக்கு தந்தாரா இல்லையா? பெரிய சாப்பாடு சாப்பிடல, ஆனா கஞ்சி தண்ணியும் ம மரவள்ளி கிழங்கும் சாப்பிட்டே வளர்ந்தோம் நாங்க. இன்னைக்கு பலனா தானே கத்தர் வச்சிருக்கிறாரு. அதனால குழந்தை பாக்கியத்தை தள்ளி போட்டவங்க அத்தனை பேரும் மன்னிப்பு கேளுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.